வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் எடுத்திருக்க டாக் டாபிக்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது காமெடியாக தான் இருக்கும். உண்மையிலேயே அதை ஃபீல் பண்ணி சிரிப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். வாங்க நம்ம ஃபஸ்ட்டு வேர்ட் பார்ப்போம். ஜிலா. ஜிலா அப்படின்னா என்னது? டிஸ்ட்ரிக்ட், மாவட்டம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், தலைநகர். கேபிட்டலுக்கு என்ன சொல்லுவோம்னா ராஜதானி, ராஜதானி. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த வேர்டு தான் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். காவ் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? சரி, நானே சொல்லிடுறேன். ஏக் காவ்மே ஏக் கிசான், இல்லை அது என்னது எனக்கு என்ன ஃப்ரெண்ட்ஸ் கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஏக் கிசான் மே ஏக் காவ் மே ஏக் கிசான் ரகு தாத்தா, அதை மறந்துடாதீங்க, ஓகேவா? அப்போ காவ்னா என்னது? கிராமம், வில்லேஜ், காவ். நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஷஹர். ஷஹர் அப்படின்னா என்னது? டவுன், நகரம். நெக்ஸ்ட்டு தேஸ். தேஸ் அப்படின்னா கண்ட்ரி, தேசம். நெக்ஸ்ட்டு தெரு சொல்லுவோம்ல, இந்த தெரு அந்த தெருன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு பேர் கலி, கலி. நெக்ஸ்ட்டு ஸ்டேட். ஸ்டேட்டுக்கு என்ன சொல்லுவோம்னா ராஜ்ய, ராஜ்ய. நெக்ஸ்ட்டு பாதைன்னு சொல்லுவோமா, அதுக்கு என்ன சொல்லணும்னா பத்து, பத்து. நெக்ஸ்ட்டு இந்த இடம் அந்த இடம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு வந்து ஜஹக், ஜஹக். ஸோ இன்னைக்கு எப்படி நம்ம லேர்ன் பண்ணோன்னு தெரில. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்ங்க.